அன்பர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இரட்டைப்படை பாவங்கள். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு என்பது இரட்டைப்படை பாவமாக அமையும். ரெண்டாம் பாவம் என்பது ஜாதகரின் பணம் சார்ந்த விஷயங்கள், பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறமை, பணம் வரும் வழி, பணமாக மாறும் பொன் பொருள் உலோகங்கள் இவற்றை பற்றி கூறக்கூடிய இடம்தான் இந்த இரண்டாம் பாவம் எனப்படும். நாலாம் பாவம் என்பது ஜாதகரின் சொத்துக்கள். இதிலே அசையும் சொத்து, அசையா சொத்து, தேவைக்கு அதிகமாக உள்ள கையிருப்பு பணம், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை குறிக்கக்கூடிய இடம் இந்த நான்காம் பாவம். ஆறாம் பாவம் என்பது ஒருவர் வாங்கக்கூடிய மாத சம்பளம், மற்றவர்கள் இடம் நாம் வாங்கிய பணத்தை திருப்பி செலுத்தக்கூடிய இடம், சொத்துக்கள் பெயரில் பெறப்படும் வாடகை, ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் போன்றவற்றை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஆறாம் பாவமாக அமையும். எட்டாம் பாவம் என்பது எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய பண வரவுகள், சட்டத்திற்கு புறம்பாக வரக்கூடிய பண வரவுகள், இறப்பு அல்லது விபத்துக்கள் மூலம் பெறப்படும் இன்சூரன்ஸ் பணம் இவற்றை குறிக்கக்கூடிய பாவமாகும் இந்த எட்டாம் பாவம். பத்தாம் பாவம் என்பது ஜாதகரின் தொழில், தொழில் மூலம் கிடைக்கும் அந்தஸ்து, பெரிய பதவிகள், அரசு மூலம் கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் இவற்றை குறிக்கக்கூடிய இடம் இந்த பத்தாம் பாவம். இந்த பன்னிரெண்டாம் பாவம் என்பது ஜாதகரின் முதலீடுகள், முதலீடுகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாய், இரண்டாவது தொழில், அடுத்த தொழில் அல்லது அடுத்த கிளை இவற்றை பற்றி குறிக்கக்கூடிய இடமாகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.